இது பார்த்திங்கன்னா கோதுமை ரவை மிளகு பொங்கலுங்க. ஆனால் இந்த வீடியோ எடுத்த நாளை என்னால் மறக்கவே முடியாதுங்க. என்னன்னு கேட்குறீங்களா? நல்லா தாங்க இருந்தேன். காலையில் எழுந்திரிச்சு நல்லா வேலை பார்த்தேன், எல்லாம் செஞ்சாங்க. ஆனால் இது எடுத்து வந்து பார்த்திங்கன்னா 3 நாள் ஆகிட்டு இந்த வீடியோ எடுத்து செஞ்சிட்டே இருக்கும்போது சரி இன்றைக்கி கோதுமை ரவை பொங்கல் செஞ்சுருவோம், அதுக்கு நல்லா தொட்டுக்க வேர்க்கடலை கடலைப்பருப்பு வச்சு சட்னி அரைச்சி சாப்பிட்டுக்கலாம், தொட்டு சூப்பராக இருக்கும்னுட்டு நானும் செய்ய ஆரம்பித்தேன்னா பார்த்தீங்கன்னா நல்லா செஞ்சு கிஞ்சி முடிச்சுட்டு செய்யும் போதெல்லாம் ஒன்றுமே செய்யலைங்க. இத்தனைக்கும் வீடியோ பார்த்தீங்கன்னா எங்கள் பையன் வெளியில் போயிருந்ததுனால நானே தாங்க வீடியோ எடுத்தேன். அது எப்படி இருக்கோ தெரியல, ஆனால் ஆடுது அசையும் சமயத்தில் பார்த்துக்குங்க. ஆனால் நானே தான் எடுத்தேன் இந்த வீடியோ. எடுத்து கிடுத்து முடிச்சிட்டுங்க. நல்லா சூப்பராகவும் பொங்கல் சூப்பராக பொழு பொழு நல்லா வந்தது. அதுக்கு சட்னியும் பார்த்தீங்கன்னா நல்லா வேர்க்கடலை சட்னி அரைச்சி எல்லாமே ரெடி பண்ணிட்டாங்க. ரெடி பண்ணிவிட்டு பார்த்தீங்கன்னா சரி எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சாப்பிடுவோம், அவங்க வரட்டும் சாப்பிடுவோம்னு சொல்லிட்டு பாத்திரம்லாம் தேய்க்கிறதுக்கு அங்கே கொண்டு அள்ளி வச்சுட்டு இப்படி வந்தாங்க. அவ்வளோதான், அப்படியே தலை சுத்தம் மயக்கம் வாமிட்டு வந்தது பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. ஒன்றுமே நகாவே இல்லை, மூச்சு கீச்செல்லாம் திணற ஆரம்பிச்சிடு. அப்புறம் எங்கள் வீட்டுக்காரங்க வந்து அப்புறம் ஹாஸ்பிட்டலுக்கு அழைச்சிட்டு போயிட்டு காமிச்சிட்டு பார்த்தா அவங்க என்னன்னா பெட்டில் தங்க சொல்லி நல்லா சிலைன்லாம் போட்டுட்டு சாயந்தரம் தாங்க வந்தோம். ஆனால் பொங்கல் செஞ்சோமே தவிர நாங்கள் யாருமே சாப்பிடல. ஆனால் இந்த நாளை மறக்க முடியுமா நமக்கு? இந்த வீடியோ நான் இப்போ இன்றைக்கி தாங்க எடிட் பண்ணி பேசி போடுறேன். ஆனால் இதை நான் மறக்கவே மாட்டேன், இந்த வீடியோ எடுத்த நாளை நானுங்க. செஞ்சு கடைசியில் ஒரு வாய் கூட சாப்பிட்லைங்க, அப்படியே தாங்க எடுத்து கொட்டணும். ஆனால் அதை இப்போ கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் நல்லா போனதும் சரி இந்த வீடியோவை எடிட் பண்ணி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி பேசி இதை போடுறோங்க. ஆனால் கோதுமை ரவை மிளகு பொங்கல் நல்லா தாங்க, வாசனை டேஸ்ட்டு எல்லாம் நல்லா தாங்க இருக்கும். நல்லா தான் பார்க்கும்போது சூப்பராக இருந்துச்சு. செஞ்சு பாருங்கள் நீங்களும் இதை மாதிரி. இந்த சட்னி வேர்க்கடலை சட்னிக்கும் பொங்கலுக்கும் நல்லா இருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குட்டீஸுக்கு பெரியவங்க எல்லாருக்குமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டை சொல்லுங்கள். வீடியோவை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நாளை சந்திப்போம்.